நல்லா இருக்கு.
சொல்றேன்னு சொல்லுவியல் இல்ல? அப்ப நீங்க
அப்படித்தான் நான்
அப்படித்தான் என்ன தெரியும் தெரியும்.
வேண்ட இல்லாது.
<laughs> அதுதானே அக்கா கூப்பிட்டு இருக்கிறோம் நாங்க.
என்ன சொல்?
சி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் சொல்லக்கிறேன்.
நான் ஜோவேல்.
ஓகே, நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம் இன்றைக்கும். இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் நேற்றிரவு வந்து செல்லக்கிளியை பார்க்க எடுத்துருந்தாங்க. ரெண்டா இன்னைக்கு வந்து எங்களோட வீட்டை வந்து மதியத்துக்கு வர சொல்லி, ஏன்னா Sunday என்றாலே ஸ்பெஷல் தானே,
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, வாங்க சந்தோஷமா எல்லாருக்கும் சமைச்சு இன்றைக்கு ஒரு பண்ணா சாப்பிடுவோம் என்று சொல்லி கூப்பிட்டு இருந்தாங்க.
சமைச்சு சாப்பிடும் சொல்லி.
அப்போ பரவாயில்லை, நான் மறக்கவே இல்லை. நான் ஒரு 7 மணியை போல தான் கோல் எடுத்தவன்.
ஆமாம்,
நான் சரி யோமன்னு சொல்லி போட்டேன். அப்படி சொல்லி போட்டு சொன்னால் என்னன்னு சொன்னால், பாரு நீங்கள் இன்றைக்கு எங்களுக்காக நீங்கள் ஒரு பாடல் ஒன்று படிப்பீர்கள்.
பாடிக்கணும்
அதோடு எனக்கு உண்மையா மெல்லிய ஒரு காய்ச்சல் குணம் வந்துட்டு, இது என்னடா இருந்தா போல திடீரென்று இப்படியான ஒரு கேள்வியை இந்த பிள்ளை கேட்குதேன். இப்போ வந்து உண்மையா வந்தது 2 பெனடோல போட்டு பையன் பையன் வந்து நிற்கிறேன். அப்ப நிற்கிறேன் என்னன்னு சொன்னா பகுடி பாடல் ஒன்று படிங்க.
கட்டாயம் நீங்க அந்த பாடத்தானே வேணும்.
சரி சரி, என்ன செய்யறது, 2 பேரையாவது எடுப்போம் என்ற ஒரு திட்டத்தினா வந்து நிற்கிறோம்.
அதான் உங்களுக்கு முற்கூட்டியே நான் இரவு கோல் எடுத்து சொன்னேன்.
பரவாயில்ல, சந்தோஷம்தான். ஓ, ரெடி பண்ணி என்னத்தை வைக்கத்தான் கிடக்குது.
பாட்டுகள் ரெடி பண்ணி வைப்பீங்களா இல்லை பாடுறதுக்காண்டு?
பேச நிற்கிறீர்கள் நீங்கள். எனக்கு இன்றைக்கு வெயில் என்று சொல்லி வெளியில நின்றாலும் இங்க வெளியில நிற்கிறோம். வெளியொரு காத்து வீசிக்கொண்டு நின்றாலும் ஒரு குப்பண்டு மெல்லிய ஒரு வேர்வை ஒன்று வேர்த்து கொண்டு இருக்கும். உங்களை சொன்னா போல அப்படியான ஒரு வேர்வை ஒன்று வேர்த்து கொண்டு இருக்கும்.
நீ சரி, நீங்க எல்லாம் அப்படி சொல்லவே கூடாது.
அது சரி, உண்மைதான் உண்மைதான் ஒத்துக்கொள்வோம்.
சரி,
ம்.
எத்தனையோ வீடியோவில் செல்லக்கிளியப்பாட பாட்டை நீங்கள் கேட்டிருப்பீங்க, சில பேர் அதை பார்த்துருப்பீங்க.
ஓ ஆமாம் ஆமாம்.
பாட்டுன்னு சொன்னால் சும்மா
அது சொல்லானுங்க
அப்படித்தான் பாடுவார்.
வெறித்தனமாக தான் இருக்கும்.
சொல்லானுங்க. இந்த சொல்ல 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 எங்களுக்கு ஒரு இடி விழுந்த மாதிரி கிடக்கு. சரி பரவாயில்லை, கதைப்பம் வந்துட்டோம்னா
ஆனால் கட்டாயம் எங்களுக்கு ஒரு பாட்டு ஒன்று நீங்கள் இன்றைக்கு பாடியே ஆகணும்.
ஆகணுமா?
சரி, ஒரு 2 பேரையாவது உங்களுக்காக எடுக்கத்தான் வேணும். என்ன சார்?
கட்டாயம் கட்டாயம்.
ஓ
கண்டிப்பா அதை விட இந்த பிள்ளையும் விரும்பி இரவு இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டு நிற்கிறா. ஆனா முதலில் எடுப்போம், பிரச்சனை இல்லை, வந்தாச்சும் எடுக்கத்தானே வேணும்.
ம்
எடுப்போம். அப்ப மதியம் இங்கே சமைச்சு எல்லாம் நாங்கள் இந்த பாட்டையும் பாடி சந்தோஷமா சேர்ந்து சாப்பிடுவோம்.
எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஓ ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாங்களும் ஸ்பெஷலாக தான் சமைக்கிறோம் நாங்கள்.
ஆமாம். ஓ,
அதே மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமையும் Sunday ஸ்பெஷல்னு சொல்லி நாங்கள் எப்படி சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அதுக்காக என்னமே இல்லை கூப்பிட்டு இருக்கிறீங்க.
உங்களை தான் கட்டாயம் கூப்பிடணும்.
உங்களை ஸ்பெஷலாக இறக்கி இருக்கிறோம். பாட்டு
கூப்பிடுறா பரவாயில்லை, ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வியை தான் எனக்கு இப்போ மறக்கல. அதை கட்டமாக கிடக்கு.
அது ஒரு பிரச்சனை.
ஆனா பாட்டு பாட சொல்லி கேட்ட உடனே எந்தவித மறுப்பும் தெரிவிக்கல.
ஆமாம்
ஒரு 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 கொஞ்ச நேரம் ஒரு சத்தத்தை காணையில போன்ல.
ஆமாம் ஆமாம். ஓ
ஆனா டக்குன்னு நான் சொல்லிட்டு ஓகே சரி பிரச்சனை இல்லை நாங்க பாடுவோம்
அதுக்கு என்ன பரவாயில்ல, நான் வாரேன்,
ஆமாம்.
அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பா வருவேன்னு சொல்லி வீட்டை வந்துட்டேன்.
ஓ என்ன மறக்கிறது ஒவ்வொன்று சொல்லத்தான் வேணும்.
ம்.
அதை விட இந்த கிழமை ஞாயிறு எல்லாரும் வீட்டில் பெம்பலா நிற்கிறாங்க.
ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ஃப்ரீயா இருப்பினோம் என்ன?
ம்.
நல்ல ஒரு கண்ணாடி ஒன்று அடிச்சிருக்கிறீங்க.
ஓ அது கண்ணாடி, இது முந்தி கூடி கிடந்த கண்ணாடி தான்.
அதனால வடிவு தானே,
ம் ம்.
ஓ
என்ன போட்டாலும் பொருந்தும் டக்குண்டு.
அது ஏன் பேசுவேன்?
என்ன
அது சூப்பரா இருக்கு.
அதுக்காகத்தான் பிறந்த புள்ளிகள் நாங்கள். எல்லாத்தையும் என்ன போட்டாலும் பொருந்துறது. ஒரு சட்டையை போட்டாலும் பொருத்தம் தான், கண்ணாடியை போட்டா பொருத்தம், எல்லாம் பொருத்தம்.
ம் ம்.
தொப்பி தொப்பி.
ஒன்றுமே தொப்பி எந்த விதமான கழிவும் பெறாது.
தொப்பி.
என்னத்தை போட்டாலும் பொருத்தமாக தான் வருது. என்ன ஆமாம்,
அந்த அளவுக்கு என்ன சொல்லுங்க, வேன் அப்படி பிறந்தது,
வடிவு கூட.
தெரியல சொல்லுங்க.
அந்த அளவுக்கு வடிவு கூட.
ஐய உண்மைதான் உண்மைதான்.
சரி ஓகே வாங்க, நாங்க இப்படி சமைக்கிறேன்னு சொல்லி நாங்க வீடியோல பார்ப்போம். இப்ப நாங்க வீடியோக்குள்ள போவோம் வாங்க.
அப்புறம் ரோசானி, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லி என்னையும் கூப்பிட்டு இருக்கிறீர்கள்.
ஆமா,
அப்ப இன்னைக்கு என்ன செய்து அசத்த போறீர்கள்?
நீ வந்து அந்த அசத்துற வந்து அக்கா சொல்லுவா என்ன அசத்துறன்னு.
இவ நெடுக இவவையே விட்டு கொண்டிருக்கிறீர்கள்.
அதுதானே நானும் பார்க்கணுமே.
உண்மையான மாறி நான் பரவாயில்ல. இந்த பிள்ளை நெடுக இந்த சமையல்ல இருந்து முகமெல்லாம் கருத்தொண்டு வரப்போகுது.
என்ன தானே விடுது. பறந்து போடுது பாத்தீங்களா? உண்மையாத்தான்.
அதுதான்.
எனக்கு கவலை என்ன? நீங்கள் தப்பி நிற்கிறீர்கள், இந்த பிள்ளை நெடுக இந்த பக்கம் நிற்கிறேன், ஒரு யோசனை இல்லாம நிற்கிறேன்.
என்னத்த உண்மையா ஏன்னு சொல்றாங்க, தாங்கள் வெள்ளியா வரணும் என்ன கறக்க வைக்கிறதுக்காக இப்படி செய்யணும் பாத்தீங்களா?
பாத்தீங்களா? ஆனா அப்படி செய்யாதங்க, பாவம் தானே அது.
அதுதானே.
சரி, அப்ப நீங்க எனக்கு என்ன செய்ய போறீங்க?
நாங்கள் இன்றைக்கு என்னன்னா சிக்கன் பிரியாணி செய்ய போறோம்.
சிக்கன் பிரியாணி என்ன?
ஓ சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணிக்கு தேவையான பொருட்களை இருக்கா பார்ப்போம் என்ன.
ஆ
இதுக்கு நாங்கள் கேரட்டும் லீக்ஸையும் வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றது இதில் வெங்காயம், பச்சை மிளகாய் இதையும் வெட்டி வச்சிருக்குது. இதில் உப்பு, இதில் உள்ளியும் இஞ்சியும் இடித்து வச்சிருக்கிறேன். இங்கால தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கு. இங்கால மஞ்சள் தூள். இதில் என்னென்னு சொன்னால் மிளகும் ரச்சி சரக்கு கருவேப்பிலை எல்லாம் போட்டு வறுத்து இடித்து தூளாக்கி வச்சிருக்குது. மற்றது இதில் மிளகாய் தூள், இது எண்ணெய். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரம்பை, இது என்னென்னு சொன்னால் ஏலக்காயை இடித்து வச்சிருக்கிறேன் நாங்கள் பாருங்க. மற்றது இது வந்து சிக்கன் சூப் கட்டி, சூப் கட்டி ஓமம் போட்டால் தான் டேஸ்டாக இருக்கும்.
நாலும் போட போறீங்களோ? அப்ப என்ன நீங்க பெஸ்டா தான் செய்கிறேன்னு திட்டம் போக முடியாது.
இது கருவாப்பட்டை, மற்றது இது பிரியாணியில, மற்றது பார்த்தீங்கன்னா தேசிப்பழம், கருவேப்பமில்லை.
செய்யுங்க.
மற்ற இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது தேங்காய் பால். எல்லாருமே தண்ணியில தான் பிரியாணி செய்வாங்க. நான் இன்றைக்கு வித்தியாசமா தேங்காய் பாலில் செய்ய போறேன். மற்றது என்னன்னு சொன்னா இங்கே பாருங்க, ரச்சியை வெட்டி கழுவி வச்சிருக்கிறோம். மற்றது என்னன்னு சொன்னா இஞ்சால அரிசி என்ன செய்தோம், கழுவி ஊற விட்டு இப்போ நாங்கள் இங்கே எடுத்து வச்சிருக்கிறோம் அரிசி. சரியா? இனி நாங்கள் எப்படி செய்யறன்ற பற்றி செய்முறையை பார்ப்போம்.
ஆனா என்ன மாதிரி கடும் வேலைப்பாடு தான் போல என்ன?
கட்டும் உண்மையா இந்த பிள்ளைய நீங்க தனியை வச்சு இப்படி செய்ய அவ எவ்வளவு ஒரு
அதுதானே
எவ்வளவு
கஷ்டப்படுவான்னு யோசிச்சு
கஷ்டப்படுவாள்.
கஷ்டப்பட, அது
பாருங்க.
அதுதானே கடவுளே,
கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாத புள்ளியா கிடக்குது.
ஓ, துப்பெல்லாம் இறக்கம் இருக்கிற பிள்ளைகளா கிடக்கு.
இவ்வளவு பொருட்களா கிடக்குது என்ன?
ம்
அதுதானே
இவ்வளவு பொருட்கள், அது இவ்வளவு
ம்
அதுதான் இந்த ஒருத்தன் செய்யணுமே.
பொருட்களை இதை வச்சு இவ்வளவு செய்யணுமே.
அதெல்லாம் செய்யலாம், நீங்க அவ்வளவுக்கு யோசிக்காங்க.
ஆமா, அது
அதெல்லாம்
அரைவாசி கலர் இப்ப போப்ப வெளியால கடவுளே.
அதுதான்.
அது உங்களால நான் அரைவாசி கருத்து போட்டேன் தெரியுமா?
ஆனா உண்மையா நிறைய பிரச்சனை இல்லை.
ம்
ராசி அரைஞ்சாலும் என்ன சொல்லுவது இல்லையா?
ஆமா, அவர் தான் இன்னும்
என்ன அடிக்க போறேன் தெரியுமா?
அடி
கவலைப்பட போறேன்.
பின்ன அடிச்சு போக
பாத்தீங்களா?
கடவுள்.
போறேன். உங்களுக்கு தேவையில்லாத வேலை நல்ல.
அப்ப ஒண்ணு செய்வோம், கொஞ்ச நாள் போர்டு ஒரு கிரீம் பட்டி ஒண்ணு வண்டி கொடுப்போம்.
பாத்தீங்களா?
ஆனா
சி அவர் கிரீம் பட்டியெல்லாம் போட பூச விட மாட்டார் தெரியுமா? இல்ல இயற்கையே நான் வெள்ளி அல்ல, அப்ப கிரீம் பூச விட போறார் அவர்.
அம்மா கடவுளே, எப்படி விளையாட்டு கிரீம்.
அப்படி இருக்கு என்ன? நாங்கள் கிரீம் பார்க்கிறோம்னா அப்ப ஒண்ணும் இல்லை.
சி அப்படி நான் இயற்கையிலே வெள்ளதான்.
அப்ப உங்கள்ட்ட இயற்கை ஆயிடுச்சு.
பின்ன என்ன, நான் கிரீம் எல்லாம் யூஸ் பண்றேன் இல்ல.
இப்ப
ஆனால்
சி
கேன்பேக் ஒருக்கா செக் பண்ணி பார்த்தா தெரியும்.
ஆனா நண்பர்களோ தெரியாது, இதுலதான் இன்றைக்கு ராசத்தான் மயங்கி இருக்கிறேன்.
ஓ மேல இயற்கை வெளில பாத்தீங்களா?
இயற்கை வெள்ளை. ஆனா இப்போ உள்ள ஆக்களை என்னன்னு சொன்னா கொஞ்சம் ரெண்டாயிரம் கிரீம்
கிரீமோட பூசுறா
கிரீம் இல்ல, கிரீம் தான்
அப்படி இப்படி
கிரீமால
பூசையில. ம் ம் சி நான் பார்க்கவே இல்லை அந்த கிரீம் என்ன
பூசிக்கினே இல்லை. நீங்கள் அதில் தொட்டது கிரீமா.
ஒரு துளியும் இல்ல.
வேலைக்கு.
நல்ல புள்ள, நல்ல புள்ள. உண்மையா நான் கேள்விப்பட்டதுக்கு இது உண்மையா ஒரு நல்ல புள்ள.
நல்ல ஒரு புள்ள.
என்ன சொல்லுங்க, அவரும் பாவம் தானே, கஷ்டப்படுத்த கூடாது கிரீம் வாங்கி எல்லாம்.
ஆமா, அதுவும் இப்ப இந்த ஒரு உலகத்துல இருந்து கொண்டு
பின்ன நாங்கள் உங்களை போல மொடலா நாக்கள் எல்லாம் இல்லை, நாங்க சிம்பிளா நாக்கள் எல்லாமே.
அதுதான் அது அவரும் என்னன்னு சொன்னா,
என்ன மாடல்?
நீங்க மொடலா வலிக்கிடுவீங்க, நாங்கள் அப்படி இல்லை தானே. நாங்கள் எப்பவுமே சிம்பிளா நாக்கள் தான்.
ஓ பாத்தியா, இவ சிம்பிளா கதைக்கிறா.
சரி, அப்ப நாங்க தொடங்குவோம்.
சரி, நாங்க செய்முறையை தொடங்குவோம். ஆமாம் சரி, நாங்கள் பேர் கேஸை ஆன் பண்ணுவோம்.
ஆனா இவன் என்ன இந்தியாவில் அவங்ககிட்ட
மெயின் இடத்துக்கு
என்ன அடுப்பு
அந்த புள்ளைய வெக்க பிடிக்க வேண்டாம், வெட்டிய கண்டவார இந்த புள்ள இந்தால வந்துருக்கு பாத்தீங்களா?
வேறங்க பிடிச்ச இல்ல நைஸா வார. ஓ பாத்தீங்களா, என்ன பக்க பிடிச்சா தனக்கு முகத்துல சேதங்கள் ஏற்பட்டு ஆள் பயங்கர கவனம் தெரியுமா?
ஓ கவனம் கவனம் பார்க்க தெரியுது யாரு.
ம் நாங்க எண்ணெயை விடுவோமா?
ஓ
சட்டி இந்த நிறைய இதுகள் எல்லாம் பொரியணும் இல்ல, கொஞ்சம் எண்ணெய் கூட தான் விடணும்.
நீங்கள் வளமையாக விடுற எண்ணெய்க்கு இன்றைக்கு கொஞ்சம் குறைய தான் விட்டுருக்குறீங்க.
புரியுது.
ஓ ஏன்னு சொன்னா அடிக்கடி நிறைய எண்ணெயில் பாவிக்க கூடாது தானே.
அதை விட அவன் என்ன பிரச்சனைன்னா இன்றைக்கு தெரியாது, என்ன மேல கூப்பிட்டு
அதோட அக்கா வந்து
ஓ பின்ன
இருக்கிறான்.
பாத்தீங்களா,
அப்ப என்ன கூப்பிட்டு இருக்கிற முறையில கண்டபடி என்ன
ஓ பாவிக்க கூடாது.
எண்ணெயில் பாவிக்க கூடாது
ஏன்னு
பாதிக்கப்படாதுன்னு ஏற்கனவே சொல்லி போட்டான்.
சொல்லிட்டேன் நான்,
ம்
விவசாயின்னு சொல்லிட்டான்.
இரவே சொல்லிட்டேன். பின்ன
ரோசாயிரே அக்கா எண்ணெய் எல்லாம் நிறைய போடாதீங்க. செல்லக்கிளியப்பா நாங்க ஸ்பெஷலா கூப்பிட்டு இருக்கிறோம், அப்புறம் அவர்கிட்ட தெரியும் தானே, பார்த்து குறைச்சி எல்லாம் செய்யுங்கன்னு சொல்லி சொன்னவா.
இவ்வளவு ஒரு கவனமா கிடக்கு இந்த பிள்ளைகளை என்ன?
ம்
நாங்கள் கூட ஸ்பெஷலா கூப்பிட அதுக்கேற்ற மாதிரி கவனம் மேல வடிவா பாதுகாத்து அனுப்பணும்.
சரியா, சரி நான் போடுறேன்னா இங்க பாருங்க, இந்த கருவாப்பட்டையும் போடுறேன் பிரியாணியில. நல்லா ரொம்ப கருவேப்பமில
அது ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்குது.
ஓ
கலகலந்து கலகலந்து
வெங்காயம் பச்சை மிளகாய்.
அப்படி
வெங்காயம் கொஞ்சம் கூட பருவமாக பொரிஞ்சு கொண்டு வரணும்.
ஒரு வெங்காயம் கொஞ்சம் புரிஞ்சு வரணும்னா
ஓ ஓ ஓ கொஞ்சம் கூட பருவம் பொரிஞ்சு வரணும்.
என்ன செய்யறான்னு பாருங்கம்மா,
என்ன செய்யற பாருங்க அம்மா, என்ன செய்யற, என்ன செய்யற?
என்ன செய்யறான்னு பாருங்க.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க கொஞ்சம் வதங்கி கொண்டு வந்துட்டுது. இதுக்கு நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் உள்ளியும் இஞ்சி மிடிச்சு வச்சிருக்கேன்ல, இந்த கிளவையே போட போறேன். இதுக்கு
இந்த பிள்ளைக்கு இந்த மஞ்சள் வேணுமே, வேணுமே மஞ்சள்.
யார் வந்திருக்கிறது?
அப்பு வந்திருக்கிறார்.
காலை பாருங்க எப்படி வடி.
அது ஒரு கலால
ஹாய் சொல்லி விடுங்க.
வேண்டாம்.
அவ்வா அவ்வா,
ரெண்டுதான் தெரியும்.
சாப்பிட்டீங்களா நீங்க? ஆ,
அப்ப அப்புக்கு இல்லையா? அப்பா அப்புக்கு ஆ ஞாபகம் தான் இருக்கு.
அப்போ கவ்வா
ஆ சரி சரி. அச்சா அம்முக்கும் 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 பத்தியால
குறை ஒரு ஆளு கொடுத்தா குறை இல்லாம எல்லாருக்கும்
சாப்பிடல.
எல்லாருக்கும் கொடுப்பேன், எல்லாருக்கும் கொடுப்பேன்.
எல்லாருக்கும் அப்புறம்
அவனு பழக்கமே இல்லையா?
சூடி வாசம் இருக்குதோ?
வருத எப்படி இருக்குன்னு சொல்லுவா மாசம்
வாசமா இருக்கு.
எப்படி இருக்கு வாசம்? எப்படி இருக்கு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எப்படி இருக்குன்னு சொல்லு.
சூப்பர். இதான வாடை சூப்பர்.
ஆச்சா சூப்பர் சூப்பர்.
இப்படி எல்லாம் சூப்பர்.
அதுக்கு அந்த மனங்கள் நிறைய பிடிச்சிருக்கு என்ன, அதுக்காக தான் இப்படி காட்டுறான்.
பிடிச்சது.
இந்த தக்காளி பழத்தையும் போட்டு அதுக்கும்.
தக்காளி பழம் போட்டா தானே
தக்காளி எல்லாத்துக்கும் சேர்க்கலாம்.
ஓ தக்காளி பொதுவானது தானே, அது போட்டாதான் டேஸ்ட் வரும்.
அது அதுக்கு வேண்டிய சாமான் தானே இந்த தக்காளி. இப்போ அதற்கு சேர்க்கிறதால புளி கொஞ்சம் எங்களுக்கு மிச்சமாக வரும்.
நிச்சயமா. எப்படி எப்படி கண்டுபிடிச்சு பாத்தீங்களா?
என்ன அப்படித்தானே? ஆமாம்.
கண்டுபிடிப்பு அவர் கடுங்கண்டு.
மற்ற என்ன பிரச்சனை இல்லை, இதாலேயும் புளியும் விலை தானே.
இல்லை தானே
அப்போ அதுக்காக கொஞ்சம் தக்காளி பழத்தை பண்ணி போட அதால ஒரு மிச்சம்.
வரும்.
எப்படி
இங்க பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க, நல்லா வதங்கி லீக்ஸ் கேரட்டு எல்லாம் போட்டு பாருங்க.
நல்லா வதங்கிட்டு.
ஓ நல்லா வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த வெட்டி வச்சிருக்க சிக்கன் இருக்கு தானே, வெட்டி வச்சிருக்க சிக்கனை போட போறேனோ.
போட போறியா சிக்கன்? சிக்கன் போடவே மாதிரி சிரிப்பு தான்.
ஒட்டே சிரிப்பு தான்.
அதான் உண்மையா புள்ளியர் சந்தோஷமான பிள்ளை.
ஓ
நல்ல வேலையை அதுதான்.
ரணகரமாக்கி போடுறது.
கடைசி இந்த புள்ள என்ன கருத்த பண்ணி போட்டு அதை நினைச்சுதான் எனக்கு கவலையா கிடக்குது.
ஆனா எப்ப கிளீன் பண்ணி கொடுக்க முடியாது?
ஏன்னா சரி நான் பூசுறேன் இல்ல,
பூசணி நினைக்கிறா.
அதானே எங்களுக்காண்டி போடுமா?
ஏன்னா சரி இல்ல இல்ல.
ஆமா, வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லி விடுங்க.
அதான்
ஆமா, விருப்பம் இல்லாத பிள்ளைய நாங்கள் தண்டிக்க.
ம்
அப்ப விருப்பம் இல்லாத பிள்ளைய தண்டிச்சு அதை போட வைக்க கூடாது.
ஓ பின்ன முகம் பழுதா போங்களை தான் பேசுவா.
ம், அது அவர் வேற கூட அத்தனை பேசுவாங்க.
அத்தான இல்ல பேசுவா கடவுளே.
ஏன் இப்படியான வேலையெல்லாம் செய்ய வழிகட்டிய உங்களை சமையலுக்கு கூப்பிடாது காணான்னு சொல்லி இப்படியெல்லாம் செய்து முடியும்.
அதுதானே என்ன? ம்
அந்த ஆள் சின்ன ஒரு கீறு விழுந்தா கூட தாங்க மாட்டோம்.
ஆமா அழுது ஓடுத உடனே தெரியுமோ?
கடவுளே.
கடவுளே.
அப்படி ஏன்னா அந்த மட்டக்களப்பு வரைக்கும் கூட நான் பார்த்தா அப்படி அவர் ஒரு பக்குவமா நான் கொண்டு
ஆ
ஓ
இருந்தேன்.
சரியான பக்குவம் என்ன?
விவசாயம் பார்த்திருப்பீல்ல?
ஓ பாத்துட்டு
ம்
ஏன் அழகு அதாவது
சரி நானே அழகுவான்.
அப்படியே நவி ஒண்ணுமே
அது கொஞ்சம் மவிஞ்சு ஒன்று வரட்டுக்கும் பாப்பா, மவிஞ்சு ஒன்று வர. கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னா பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் பாருங்க அவிஞ்சு கொண்டு வருது. இந்த அப்ப இன்றைக்கு ஜோவேலுக்கு வாசம் வர இல்லையோ?
அதனால அடக்க இல்லாத கட்டத்தை நானே நம்பி நினைக்கிறேன்.
வாசம் வருதுதான்.
என்ன செய்கிறேன், என்னத்தை சொல்ல
சரி இப்படியே வதங்கி கொண்டு வரைக்கும் நான் என்ன செய்யணும், இதுல கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்க்க போறேன்னா.
போனையும் பிடிச்சி மறுபடியும் பார்த்து என்ன எப்படி இந்த செயல்முறை எனக்கு
ம்
நான் பார்க்கவே நல்லா தான் இருக்கு.
நான் அப்படியே தூள் போடுவோம்.
நல்லா அள்ளி போடுங்க. ஆனால் யோகாலுக்கு ரொம்ப பிடிக்காதாக்கும் என்ன
எதுக்கு இது
ஜோறு நல்லா உரைப்பு சாப்பிடும்.
சாப்பிடுங்க.
ம்
எனக்கு நல்ல உரைப்பு இருக்கு. இதுக்கு நல்ல உரைப்பு போடணும் இல்லையா?
ம்
ஆ
மிளகுத்தூள் எல்லாமே ஏற்கனவே இந்த ரஜ்ஜி சரக்கரை எல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறோம் தானே.
அந்த தூள் போட்ட மாதிரி ஒரு வாசம் கொண்டு வருது கவனிச்சலும்.
ம்
ஆனால் இந்த வாசத்தை பற்றி இவன் சொல்ல மாட்டான். என்ன என்ன நானே செய்கிற வழியா என்ன கண்டுபிடிப்பேன் நான் பார்த்தீங்களா?
நான் செய்யறபடியா நீங்க
தூள் காணாது.
பார்த்து பால் விட்டுட்டு அடுத்த கட்டமாக நாங்கள் என்ன செய்ய போறோம்னா தேங்காய் பால் இங்க பாருங்க எடுத்து வச்சிருக்கு.
ம், ரெண்டு சரியான காலமாக கிடக்கு பால்.
காரணம் நேற்றே தெரியுமா இன்றைக்கு இப்படி ஒரு சமையல்?
இல்ல, நான் சேர்ச்சி போட்டு வரேன். சேர்ச்சி போக ஆலம தங்கச்சி ஃபோன் பண்ணி சொல்றா, அக்காண்டைக்கு செல்லக்கிளியப்பாவே நாங்க ஸ்பெஷலா கூப்பிட்டு இருக்கிறோம், சிக்கன் பிரியாணி போடணும், சேர்ச்சை முடிச்சு கொண்டு வாங்க வேலைக்கு. அப்பதான் எனக்கு தெரியும்.
அப்பதான் எனக்கு இரவு 7 மணிக்கு அடிச்சுட்டான்.
ம். உங்களுக்கு இரவே அடிச்சுட்டாவே பாத்தீங்களா?
ஓ
எனக்கு இரவு சொல்லாம காலம வெள்ளனி எடுத்து சொல்றா.
அவரு தெரியும் முடிச்சு கொண்டு இந்தியாவில் வருவார்.
வளமை அங்கேதானே வாடுறது.
ஓ
சரி, நாங்க கொதிச்சுட்டு வேலைக்கு பார்ப்போம்.
அவங்க இப்ப பார்க்க அந்த மழை பெய்து வெள்ளம் நின்று கொண்டு அந்த அப்படி உள்ளு உள்ள எழுப்பி கொண்டே இருக்கிறேன். அதே மாதிரி கிடக்க என்ன
அதே மாதிரி இருக்கு. ம்.
இந்த பாருங்க, நல்ல வடிவா கொதிச்சு கொண்டு வருது பாத்தீங்களா? இங்க இறைச்சி எல்லாம் நல்ல வடிவா அவையுது. இப்ப நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால்,
என்ன செய்ய போறீங்க?
இந்த சிக்கன் சூப் காட்டி இருக்குதானே இந்த நாலு, இதை அப்படியே ஓ அப்படியே போட்டு அது கரைஞ்சிடும்.
இப்ப இப்படி முழுப்பாடு போல போறீங்க.
அதையும் ஓ அது கரைஞ்சிடும்.
கரைஞ்சிருமா?
அது இந்த பக்கம் நடக்கிற போற
மற்றது கொஞ்சம் ஏலக்காய் இல்லை, நான் கொஞ்சம் பாருங்க எடுத்து வச்சிருக்கேன் குத்தி, அதையும் இப்படியே போட போறோம். ஏலக்காயும்
ஏலக்காயன் போடுறது
வாசத்துக்கு.
கேள்வி எப்படி கேட்டான்?
அதான் அதான்.
ஆள் நின்றுட்டு கதைச்சாலுமே ஒரு பகுடியா?
ஓ ஆள் வந்தாலே ஒரு
சமையல் அனுபவம் இல்ல.
அதுதான் அந்த அனுபவத்திலே உங்களை மறந்தாலுமே கேட்கிறா பாத்தியா, ஞாபகப்படுத்துறா.
சரியான அனுபவம். கேக்குற ஞாபகப்படுத்துறா. இப்ப இப்படியே கொதிச்சு கொண்டிருக்க நான் என்ன செய்ய போறேன், அரிசி போட போறேன்.
ஓ
அடிக்கடி கழுவலாம் தண்ணி.
நான் நினைச்சேன் இது கொஞ்சம் நான் என்ன செய்ய போறேன்னா பாட்டதையும் பாட போறேன்.
ஐயோ, நான் இங்க அரிசி போட போறேன்னா.
அரிசி அப்படியே இதுக்குள்ளே போடுறது.
ஆமா ஆமா.
இல்லை அங்கால புரிம்பாடு
ஜோவல் என்ன சொல்லுவா புரும்பா இருந்த சோற கேட்ட கேள்வியில பாத்துறேன்.
ஏன் நீங்கள் இவ்வளவு யோசிக்கிறீர்கள்? இப்ப கேட்டா முழுக்க சொல்லி தருவாங்க, உங்களுக்கு
அதுதானே பாத்தீங்க,
ரொசானி சொல்லி தருமே.
முழுக்க சொல்லி தருவா.
இவ்வளவு யோசிக்க நடுவலே இல்லை.
சரி, அரிசியை போட்டுட்டு பாப்போம்.
அதுதானே கிடையாது. நீ அப்படி கேட்டு. ம்.
இப்ப அவிஞ்சு கொண்டிருக்கிற கட்டத்துல வந்து நாங்க ஒரு இனிமையான ஒரு பாடல் ஒன்று கேட்க போறோம். என்ன
ஐயோ வாங்க அழுவங்கூடி.
இப்ப அவிகிற தருணத்துல ஒரு பாடலை ஒன்று எங்களுக்காக செல்லக்கூடிய தர போறேன்.
ஓ ஆமா.
நீங்களும் பார்த்ததான் மகிழலாம். ஓகே.
ஓ ஓ. அது உண்மையிலே நேற்று வந்து இந்த பாட்டு ஒன்று படிக்கணுமென்று சொல்லிக்கல. இவன் என்னோட சொன்னா சொல்றாங்க வரைக்கல அதில் ஒரு மைக் வசதி இருந்தால் வேண்டிக் கொண்டு வருவீர்கள் ஒன்று கேட்டா, அப்போ எனக்கு திடீரென்று ஒரு அதிர்ச்சியாக போச்சு. என்னடா இந்த புள்ள திடீரென்று இதையும் சொல்லுது என்ன? இப்போ சரி பார்ப்போம்னுட்டு நான் விடியத்தான் ஒரு இடத்துல போய் கேட்டேன். இப்படியான ஒரு பிரச்சனையாக கிடக்கும், உங்கள்கிட்ட மைக் இருந்தால் தருவீர்கள். அப்போ அந்த சொல்லிச்சது, இல்லை சில கையா நீங்கள் வாரீங்க, உங்களுக்கு இல்லையேன்னு சொல்லே இல்லை, ஆனால் இந்த மைக்கை தந்து விடுறேன், ஆனால் இந்த மைக்கை வச்சு நீங்கள் பாவிக்கிறது கவனம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நீங்கள் இது கடையில் உங்கள்கிட்ட காசு இருந்தால் கூட கடையில் போய் வாங்கி பார்த்து சொல்லு.
வேண்டவே இல்ல,
இந்த மைக்க நீங்கள் காசு இருந்தால் கூட கடையில வாங்க மாட்டீங்க. அப்படியான சாமான் நான் இதை நீங்கள் பக்குவமாக கொண்டு வந்து தர வேணும் என்று சொன்னார்கள். சரி, நான் பரவாயில்ல கொண்டு வந்து தருவேன் என்று வாங்கி வந்து இவருக்கு கொடுக்குறோம். அவதானமாச்சு படிங்கோ. மற்ற இதை நீங்கள் பாக்கி கிட்ட பிடிக்கணும் வேண்டிய இல்லை, அப்போ தூரத்தில் பிடிச்சாலே பவர் அப்படியே போகும்.
தூரத்துல பிடிச்சாலே வேலை செய்யும். அதுதான்.
அப்ப நாங்கள் இந்த பாடலுக்கு வரப்போறோம்.
ஆனா உண்மையில சொன்ன உடனே தேடி எங்கேயோ எடுத்து கொண்டு வந்துட்டாரு. கேட்டு விசாரிச்சு வேண்டி கொண்டு வந்திருக்க.
பின்ன எங்களுக்காக
கண்டிப்பா நான் பொதுவாக சொல்ல போனால் அநேகமாக எல்லாருக்கும் தெரியும்.
மறக்க மாட்டோம்.
உங்களுக்காக என்னதை கேட்டாலும் நாங்கள் செய்கிறதுக்கும்
எப்பவும் ரெடி தான்.
ரெடி.
ரெடிதான்.
ஆமா.
அப்படியா நிலைமையில அப்ப நாங்கள் இந்த பாடலுக்கு வரப்போறோம். பாடலுக்கு வரும்போது சனங்களெல்லாம் அமைதியா இருங்கோ. இந்த பின்னுக்கு இருந்து பார்த்து கொண்டிருக்கிற சனங்களெல்லாம் இந்த ஒளி வாங்கிக்கு முன்பாக நிற்க வேண்டாம். தயவு செய்து எல்லாரும் இருந்து பார்க்க சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் இந்த பாடல் என்னன்னு சொல்லும் போது கண்டிப்பாக உங்கள்ட்ட கரகோஷம்
கட்டாயம் எனக்கு இந்த மைக் அடுத்தடுத்து தேவைப்படும். இந்த பக்குவமா நான் வைக்கிறேன்னா.
வைக்கிறீங்க.
ஓ
இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு வந்து வைக்கிறேன்னு
இல்ல,
அது என்ன சொல்லுங்க,
சொல்றீங்க.
அடுத்து
சவுண்ட் கேட்கும் இல்ல, நல்லா புடிச்சு
சரி.
ஓ
கொண்டு நிக்க வேண்டிய அவசியம் இல்ல.
அப்ப இதை கொஞ்சம் திருப்பி வச்சு விடுங்க.
நிமித்தி
திருப்பி விட
இப்படி இவற்றை
வச்சு விடுங்க. ரைட்
யோகலுக்கு திருப்பி விடுங்கன்னா
பக்கத்துக்கு என்ன
ரைட்.
சரியோ.
சரிதான்.
ஓ
ஓமம். அப்ப இன்றைக்கு நாங்கள் உங்களுக்காக தரப்போற பாடல் என்னன்னு சொன்னால், மயக்கம் என்ன இந்த மகுடம் என்ன மணி மாளிகைதான் கண்ணு என்ற பாடலை உங்களுக்காக தர இந்த யோவேல் பண்ணியிருக்கிறார்.
யோவேல்.
அவரோட இணைந்து நானும் இந்த பாடலை படிக்க போறேன். மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைதான் கண்ணே, மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகை, தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன அன்பு காணிக்கைதான் கண்ணே.
கற்பனையில் வரும் கதைகளிலே நான் கேட்டதுண்டு கண்ணா, என் காதலுக்கே வரும் காணிக்கையே என்று நினைத்ததில்லை கண்ணா.
போலே ஒரு பொன் ஊஞ்சல்லதில் தேவதை போலே நானாட,
பாவாடை வரும் மேனியிலே உன் புன்னகை இதழ்கள் விளையாட,
கார்காலம் என விரிந்த கூந்தல் கன்னத்தின் மீதே கோலமிட,
கைவளையும் மைவிழியும் கட்டி அணைத்து கவி பாட, மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணிமாளிகைதான் கண்ணே.
மயக்கம் என்ன இந்த மௌனம் மணி மாளிகைதான் கண்ணே.
தயக்கம் என்ன இந்த தருணம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணே. அப்ப நாங்கள் இப்ப சமைச்சு சாப்பாடெல்லாம் போட்டாச்சு, என்ன
ஓ, உங்களுக்கு மதிய சாப்பாடு ரெடி ஆயிட்டு.
ரெடி ஆகிடுது. அப்ப இந்த சாப்பாட்டை பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன நீட்டா இருக்கு பாருங்க. செய்து நல்லா இருக்குல்ல.
கோழி பிரியாணி,
அந்த மாதிரி இருக்கு.
கோழி பிரியாணி,
மற்றது வெங்காய சம்பல், முட்டை.
முட்டை, இது வெங்காய சம்பல்.
ஓ,
அப்ப அதுக்கு தயிர் முடிக்கிற போட என்ன அப்படியே வெளியாக கிடக்க அதான் நான் எப்படின்னு பார்த்தேன்.
தயிர் முட்டை கிடாக்கு. ம்,
அப்போ சாப்பிடுங்க, பிரச்சனை இல்லை,
சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு என்ன மாதிரி?
சாப்பிடுங்க. ஆனால் சாப்பிடக்க போகல சொன்னா என்னன்னா எனக்கு முட்டைக்கு பெருசா மனம் இல்லையா?
ஆ
அது கேட்க நான் சமைக்க சொன்னேன், முட்டைக்கு பெருசா மனம் இல்லை, சும்மா வீடியோக்கு தானே வைக்குங்கோ கிடக்கட்டு பார்ப்பேன் கேட்டோம்.
ஆ ஆ ஆ பாத்தீங்களா? அது சும்மா அது. ஓ, பின்ன
கட்டி பாருங்க
முட்டை
முட்டை என்ன சாப்பிடுவா?
என்ன சாப்பிடுவீங்க
ஆ சி முட்டை எனக்கு முட்டை சாப்பிட இல்லை, தொட்டு பாருங்க வேற.
உண்மையான
இல்லை? நான் இப்போ சொன்னதான் சொன்னேன். நான்
நீ எக்ஸ்ட்ரா உண்டு கதையை வைங்கோ.
ராணி சாப்பாடு எப்படி இருக்கு?
இந்த மாதிரி இருக்கு. நல்ல நல்ல டேஸ்டா இருக்கு.
சத்தத்தை காண இல்லை.
நீங்கள் சும்மா சொல்லுவீர்கள் ஏன்னா இவதானே செய்தவ.
அதுதானே. ம் ம்.
ஓ, நம்ம நாங்கள் பார்த்தா தான் சரி என்ன அப்படி
நீங்களும் ஒருக்கா பார்த்துட்டு சொல்லுங்க.
கிலோமீட்டர் கொடுங்க என்ன மாதிரி என்ன?
கிலோமீட்டர் கேட்டா சரியா இருக்கும்.
ம், சொல்லுங்க.
சூப்பரா இருக்கா?
ஆனா உண்மையாவே நல்லா டேஸ்டா தான் இருக்கு என்ன எல்லா சுவையும்.
ஆனால் அந்த வீடியோக்காக அந்த பிள்ளைகள் நீங்கள் கையை தம்மில பிடிச்சு வந்துருக்கீங்க, அப்படின்னு சரி நான் சூடு கொடுத்தேன். நீங்கள் என்னன்னு சொல்லுவோம் வந்துட்டு இப்போ யார் பிடிச்சோன்னு நிற்கிறீங்க?
சரியான சூடா தான் கிடக்கு.
நீங்களும் அப்படித்தாங்க.
இல்லை, நான் வச்சு முடிவு வச்சு.
மடியில வச்சு ஆனால் ஆள் விஷயத்தோட
மடியில வச்சு சாப்பிடுறேன் விஷயத்தோட நாங்கெல்லாம் இப்ப சூடு வாங்குறோம்.
சூடு வாங்குறோம். ஏன் விளங்கி எடுத்து நீங்கள் தம்மிலாம் இருக்கிறீங்க என்னன்னு சொல்லுவோம்.
ம்.
சாப்பிடுங்க.
அப்ப என்ன மாதிரி இருக்கு சாப்பாடு உங்களுக்கு?
சாப்பாடுன்னு தான் சொல்றோம், உண்மையாக சூப்பர்.
ஆ
அதுக்கு இதோ சொல்லி போட்டா, பிள்ளை சொல்லி போட்டா,
ஜெரோமி சொன்னா சரி உண்மையாவே.
எதுவும் சொன்னா சரி.
குட்டி நல்லா இருக்கும்.
ஆனா வீடியோ எடுத்துட்டு இருக்கு, வாய் ஊறிக்கொண்டு தான் கிடக்கு இல்லையே?
மேல வாய் ஊறி கொண்டு தான் கிடக்கு. அப்புறம் வீடியோ பார்த்துக்கணும்.
அப்படித்தானே?
என்ன சொல்லுங்க அப்ப காலமே சாப்பிட இல்லை ஆளு ரெண்டா தான் பிரியாணி சாப்பிடுறாக்காண்டி வச்சிருக்கிறா எக்ஸ்ட்ராவா.
அப்ப இந்த இடத்தை வச்சுக்கிறேன் எப்படி விளையாட்டு? ஆனா ஆளுக்கு இப்போதே கூட கூட நீங்க பிடிச்சோண்டு இருக்கண்டு நீங்கள் ஆளுதான் சாப்பிடுங்க.
ம்.
ஆனா அங்கதான் இருக்கிற பிள்ளை துப்பரவாக்கில் ராக்கி வச்சாளா
ஏன் சாப்பிடுறோம் தானே.
இது என்னென்ன இலவக்கப்படுறா என்ன?
சி நான் பக்கப்படியா சாப்பிடுறேன்.
ம். அப்படியே கிடக்கு. அப்ப என்ன மாதிரி வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன?
ஓ ஓ அந்த சாப்பாடு நல்லா இருக்குதானே?
ஓகே, இந்த வீடியோ பாக்குற நீங்க உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. முக்கியமா உங்களோட செல்லக்கிளிய பாட்டு பாடினவர் அதுவும் என்ன மாதிரி
ஓய் பார்க்க தேவையில்லை
அதையும் என்ன மாதிரி என்று பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ல தெரிவிக்கலாம்.
சொல்லுங்க. ம்.
ஓகே, நாங்க வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். மறக்காம எங்களோட வீடியோ பாக்குற நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா எங்களோட வீடியோ பாக்குற நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும். ஓகே, நாங்கள் மற்றும் ஒரு வீடியோல சந்திப்போம். பாய்.
பாய்.
பாய்.